அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு குரு வக்கர பெயர்ச்சி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை ஒரு நூற்றி இருபது நாட்களுக்கு குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்ய போகிறார். அதாவது மிருகசீரிச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து ஒன்றாம் பாதம், ரோகிணி நட்சத்திரம் நான்காம் பாதம், மூன்றாம் பாதம் வரை பின்னோக்கி வந்துட்டு நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். குரு வக்கர பெயர்ச்சியின் மூலம் மகர ராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. மகர ராசிக்கு குருபகவான் வந்து யார் என்று பார்க்கலாம். மகர ராசிக்கு விரய முயற்சி ஸ்தானாதிபதியாக பன்னிரெண்டாம் வீட்டிற்கும் மூன்றாம் வீட்டிற்கும் அதிபதியாக குருபகவான் வருகிறார். இந்த குருபகவான் வந்து ராசியில் நேசம் அடைகிறார். குருபகவான் வந்து மகர ராசியில் முழு பலமும் இழக்கிறார். மகர ராசிக்காரர்களுக்கு குருபகவான் வந்து அவருடைய காரகத்துவங்கள் வழி பிரச்சனை வந்து எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். குருபகவான் அப்படின்னா பணம், குழந்தை, பேச்சு, குருமார்கள், சுய ஒழுக்கம். குருபகவானுடைய காரகத்துவங்கள் வழி மகர ராசி என்பவர்களுக்கு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். குரு திசை பதினாறு ஆண்டு காலம் சந்திக்கக்கூடியவர்கள். மகர ராசியில் முதல் நட்சத்திரமாக உத்திராட நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் உள்ளது. இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு குரு திசை வரும்போது பண பற்றாக்குறையை ஏற்படுத்தி ரொம்ப கஷ்டப்படுத்தி விடும். ஊரே கேளு நாடே கேளு என்று அவமானங்களை ஏற்படுத்திவிடும். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு குரு திசை வரும்போது கடன் மேல் கடன் வாங்கி வட்டி மேல் வட்டி கட்டி கொண்டு இருக்கக்கூடிய பண பற்றாக்குறையை அதிக கஷ்டத்தை ஏற்படுத்தும். திருவோணம் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு குரு திசை வந்து செல்வம் செல்வாக்கை கொடுக்கும். பெரும்பாலும் வந்து திருவோணம் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு குரு திசையில் கையில் வந்து காசு புரளும். மகர ராசியில் குருபகவான் வந்து நேசம் அடையக்கூடியவர். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு பெரும்பாலும் பிள்ளைகள் வழியில் தொல்லைகளும் தொந்தரவுகளையும் அனுபவிக்கக்கூடியவர்கள்.
பனிரெண்டாம் வீட்டின் அதிபதி கோச்சாரத்திலே எந்த வீட்டிற்கு எந்த ராசிக்கு சஞ்சாரம் செய்தாலும் அதன் வழி உங்களுக்கு வந்து ஒரு விரயம் வந்து கொண்டே இருக்கும். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் மகர ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திலே குருபகவான் வந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். குரு அமர்ந்த வீட்டை விட அவர் பார்க்கக்கூடிய மூன்று வீடுகளுக்கு பலம் அதிகம். மகர ராசிக்கு பாக்கியத்தையும் மகர ராசிக்கு லாபத்தையும் மகர ராசியும் குரு பகவான் வந்து பார்வை செய்து கொண்டிருக்கிறார். தந்தை தந்தை வழி உறவுகள் மூலம் நற்பலன்கள் உண்டு. நீங்கள் வந்து இதுவரை போகாத கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கலாம். வயது பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைச்சிருக்கும். செய்கின்ற வேலை செய்கின்ற தொழிலில் வருமானம் வந்திருக்கும். ஓரளவு லாபம் பார்த்துருக்கலாம். ஜென்ம ராசியை குரு பகவான் பார்வை செய்யும்போது குடும்பத்தில் வந்து சுப காரியங்கள் நடந்திருக்கும். பண தேவை பூர்த்தி ஆயிருந்திருக்கும். சுப காரியங்கள் நடந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. மகர ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். ஏழரை நாட்டு சனியில் குடும்ப வாக்குச்சனி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை உங்களுக்கு வந்து ஏழரை நாட்டு சனியில் வாக்குச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. குரு பலன் இருந்தும் ஒரே கஷ்டமாக இருக்குது. வேலை இல்லை, வருமானம் இல்லை, தொழில் இல்லை, விவசாயத்தில் வந்து போட்ட விதை முளைக்கல, அரையும் குறையுமா இருக்குது. ஒரு நாளைக்கு மழை பெய்யுது, ஒரு மாதம் மேய மாட்டேங்குது. இப்படி வந்து எண்ணற்ற கதறல்கள் மகர ராசி அன்பர்களை பார்க்க முடிகிறது. ஏனென்றால் குரு பகவான் வந்து உங்களுக்கு விரையாதிபதியாக வருகிறார். காலபுருஷனுக்கு பாக்கியாதிபதி உங்களுக்கு வந்து விரையாதிபதியாக இருக்கும்போது பெரும்பாலும் மகராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பணம் கட்டுக்கட்டாக சம்பாதிக்கும் போது குடும்பத்தில் நிம்மதியே இருக்காது. மனைவி பிள்ளைகள் பிரிந்து போயிடுவாங்க. கடன் காட்சி வாங்கி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் போது உங்களுக்கு வந்து குடும்பத்தில் நல்ல நிம்மதி இருக்கும். ஊர் உறவுகள் உங்களை பார்த்து அவ்வளோதான் இனிமேட்டு அந்த குடும்பம் முடிஞ்சிச்சு அப்படின்னு பொறாமப்பட்டாலும் நீங்கள் வந்து கடன் தொந்தரவில் மாட்டிக்கொண்டு தத்தளிக்கும் போது உங்களுக்கு இருக்கின்ற நிம்மதி நீங்கள் பணம் கட்டுக்கட்டாக சம்பாதிக்கும் போது மகராசி என்பவர்களுக்கு நிம்மதி இருக்காது. இதை வந்து நீங்கள் உங்கள் வாழ்நாள் முழுவதும் தெரிந்து கொள்ளலாம். பணம் இல்லாத போது உங்களுக்கு இருக்கின்ற நிம்மதி பணம் வரும்போது அந்த நிம்மதி போய்விடும். மகர ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது பூர்வீக சொத்துக்கள் வழியில் பங்காளி அண்ணன் தம்பிகளிடம் பிரச்சனை இருக்குது. பூர்வீக சொத்துக்களை பாக பிரிவினை செய்ய முடியல, சொத்துக்கள் வழியில் ஒரே தொந்தரவாக இருக்குது, அல்லது பூர்வீக சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெற்றவர்கள் அந்த கடனை திருப்பி கட்டிட்டு அந்த பத்திரங்களை வாங்கிட்டுறலாம். மகர ராசிக்கு விரையாதிபதி வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும்போது விரயங்கள் நிவர்த்தியாகும். கடனை கட்டி சொத்து பத்திரங்களை மீட்டு வாங்கிட்டுறலாம். அண்ணன் தம்பிகளுக்குள் நல்ல ஒற்றுமை வரும். பாகப்பிரிவினை செய்து கொள்ளலாம். இப்போ வந்து சொத்து பாகப்பிரிவினையில் வில்லங்கம் இருந்துச்சுன்னா அந்த வில்லங்கங்களை தீர்த்து விடலாம். தந்தை மகனுக்குள் ஒரு கருத்து வேறுபாடு இருந்து கொண்டே இருக்கும். பெரும்பாலும் மகர ராசி அன்பர்கள் பெரும்பாலும் மகர ராசி அன்பர்கள் உங்கள் பிள்ளைகளை நன்றாக வாழ வைக்க முடியாது. பெரும்பாலும் ஆண் வாரிசுகளை நீங்கள் வந்து நன்றாக வாழ வைத்து உங்கள் கண்முன்னே பார்க்க முடியாது. ஏனென்றால் குரு பகவான் மகர ராசியில் நேசம் முழுமையாக வந்து அவருடைய பலம் இழந்து விடுகிறது. ஐந்தாவது வீட்டிலே குரு பகவான் வக்ரகதியில் பின்னோக்கி வரும்போது உங்கள் மகன் மகள் பிள்ளைகளுக்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் இப்போ இந்த காலகட்டத்தில் வரன் செட் ஆகும். திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. விரையாதிபதி ஐந்தாவது வீட்டிலே வக்ரகதியில் பின்னோக்கி வரும்போது பங்காளிகளிடமோ அண்ணன் தம்பியிடமோ தீராத பகை வருவதற்கான வாய்ப்புண்டு. குருபகவான் வக்ரகதியில் ஐந்தாம் வீட்டிலே பின்னோக்கி வரும்போது உங்கள் மகன் மகள் பிள்ளைகளிடம் தீராத பகை வர்றதுக்கு வாய்ப்புண்டு. வெண்ணெய் திரண்டு வரும்போது பானையை உடச்சிடாதீங்க. இந்த தலைப்பு வந்து இதுதான். மகர ராசி என்பதற்கு குருபகவான் வந்து கோச்சாரத்தில் எந்த கட்டத்தில் எங்கே சஞ்சாரம் செய்தாலும் அதன் வழி தீராத மனவேதனையை கொண்டு வந்து விடுவார். புத்திரஸ்தானத்திலே குருபகவான் அமர்ந்திருக்கும் போது பணங்காசுக்கு பஞ்சமில்லை. உங்களுடைய மன மகிழ்ச்சி, உங்களுடைய செல்வாக்கெலாம் உயரும். பெயர் புகழ் மதிப்பு மரியாதை செல்வாக்கு மகராசி என்பதற்கு உயரும். சினிமா துறையில் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது சினிமா துறைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள், பாடலுக்கோ நடிப்புக்கோ மியூசிக்கோ சினிமா துறைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். இளைஞர்கள் காதலித்து கொண்டிருப்பவர்கள் காதல்லாம் உடனே வெற்றியாகும். காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பெலாம் உண்டு. இருந்தாலும் குரு அவருடைய வேலையை காமித்து விடுவார். அண்ணன் தம்பியிடமோ பங்காளிகளிடமோ உங்கள் பிள்ளைகளிடமோ ஒரு தீராத பகையை இந்த குரு வந்து கொண்டு வந்து விட்டு விடுவார். வெண்ணெய் திரண்டு வரும்போது பானையை உடைச்சிடாதீங்க. இது ஏன் சொல்லப்பட்டுள்ளதென்றால் மகர ராசிக்கு ஏழரை நாட்டு சனியில் குடும்ப வாக்குச்சனி நடந்து கொண்டிருக்கிறது.
ஐந்தாவது வீட்டிலே குரு பகவான் அமர்ந்து மகர ராசியை பார்வை செய்து கொண்டிருக்கிறார். மகர ராசி அன்பர்கள் பெரும்பாலும் வாய்ஜால கில்லாடிகள். பேச ஆரம்பித்து விட்டார்கள் என்றால் உலக ஞானம் அனைத்தும் இவர்களுக்கு உண்டு. அதே சாபம் விட ஆரம்பித்து விட்டார்கள் என்றால் எதிரியில் இருப்பவர்கள் யார் என்று பார்க்க மாட்டார்கள். அண்ணனாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, பெற்றவர்களாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, எதிரியில் நிற்பவர்களை வாய்க்கு வந்தபடி கண்டபடி சாபம் விடும் அமைப்பு மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. இது வந்து நூறு சதவீதம் அடித்து சொல்லப்படும். இப்போ வந்து உங்கள் பிள்ளைகளை நீங்கள் சாபம் விட்டீங்கன்னா அது வந்து ஏழு ஏழு ஜென்மத்திற்கும் முழுமையாக பாதிக்கும். இதை வந்து மகர ராசி என்பவர்கள் அறிந்து புரிந்து நடந்து கொள்ளுங்கள். விரையாதிபதி உங்கள் ராசிக்கு விரயங்களை கொடுக்கவே கடமைப்பட்டுள்ளார். நீங்கள் வந்து கத்தி கபடா எடுத்துக்கிட்டு போருக்கெல்லாம் போக தேவையில்லை. ஒரு வார்த்தை சொன்னாலே போதும். தமிழில் வந்து ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும் என்று சொல்லப்பட்டுள்ளது. உங்கள் வார்த்தை பெரும்பாலும் உங்கள் பிள்ளைகளுடைய முன்னேற்றங்களை கொல்லும். இதை வந்து மகராசி என்பர்கள் உங்கள் கண் முன்னே நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா பெரும்பாலும் எனக்கு தெரிந்து பார்த்த வகையில் பிள்ளைகளை நல்லபடியாக வாழ வைத்தவர்கள் பெரும்பாலும் மகராசிக்காரர்கள் இல்லை. மகர ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே ஏழரை நாட்டு சனியில் குடும்ப வாக்குச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. மங்குச்சனியாக இருந்தாலும் சரி, பொங்குச்சனியாக இருந்தாலும் சரி, மரணச்சனியை பார்த்தவர்களாக இருந்தாலும் சரி, மகர ராசியில் பிறந்தவர்கள் நான்காவது சுற்று ஏழரை நாட்டு சனியை சந்தித்து கொண்டிருப்பவர்களும் தற்போது இருக்கிறார்கள். ஐந்தாவது வீட்டிலே குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டாங்க, நீண்ட தூர யாத்திரை போயிட்டாங்க, கிரிவலம் போயிட்டாங்க. மகர ராசி அன்பர்கள் வாக்கில் கவனமாக இருங்க. வெட்டு வெடுக்குன்னு எடுத்து இருந்து பேசாதீங்க. குடும்ப ஒற்றுமை மிக மிக முக்கியம். இப்போ வந்து குடும்பம் பிரிஞ்சுன்னா மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் குறைவு. மகர ராசி அன்பர்கள் வெண்ணெய் திரண்டு வரும்போது பானையை உடைச்சிடாமல் பார்த்துங்க. மகர ராசி என்பதற்கு விரையாதிபதி குரு பகைவன் வீட்டில் ஆயிரம் மடங்கு பலமாக வீரியத்துடன் சஞ்சாரம் செய்வார். புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் உங்கள் வார்த்தையில் பேச்சில் கவனம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.